0.0081 தர போட்டு நான் பிரிச்சு எழுதிக்கிறேன். ஏயின் எட்டாம் அடுக்கு. இது இப்படியே இருக்கட்டும். இது ஒரு வலுவின் வலுக்கள் தானே, இது ரெண்டுமே இருக்கு. ஆக அது ரெண்டு என்ன செய்ய போகுது? பெருக்கப்படத்தானே போகுது. அப்ப நான் அது ரெண்டையும் பெருக்கி எழுதுறேன். அப்ப என்னன்னா 1 கீழ் 4ஆம் அடுக்கு தர 2. சரியா? பெருக்கப்படுத்தினா என்ன ஆகும்? பிரிப்படுத்தினா இங்க அரையாம் அடுக்கு தான் வரப்போகுது. ரைட்? அப்ப நான் எப்ப எழுதுறேன்? 0.0081 தர ஏயின் எட்டாம் அடுக்கு முழுவதின் என அரையாம் அடுக்கு. சரியா? இப்ப இந்த அரையாம் அடுக்கு என்ன செய்யணும்? முழுவதின் இருக்கு, ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டா சுருக்கிட்டு லேசா முடிச்சுட்டு போயிடலாம். இப்ப பாருங்க, 0.0081 அரையாம் அடுக்கு தர ஏயின் எட்டாம் அடுக்கு தர அரையாம் அடுக்கு. வாங்க, ரெண்டுக்கும் தனித்தனியா கொடுத்துருங்க. இப்ப இந்த 0.0081 அரையாம் அடுக்குன்னு தானே இருக்கு. அப்ப நான் இந்த நம்பரை நான் எப்படி எழுதுறேன்னு பாருங்க. 81 கீழ் 10,000. தசத்துக்கு பின்னுக்கு 4 நம்பர் தானே இருக்கு. அப்ப தசத்துக்கு பின்னுக்கு இங்க 4 நம்பர் 10,000 தானே, அரையாம் அடுக்கு தானே. அப்ப அரையாம் அடுக்கு போட்டுச்சு. பாருங்க, இதுதான் சிம்பிளா மூவ் பண்றதுக்கான மெத்தட். இப்ப பாருங்க, இங்க எத்தனை இருக்கு? இங்க பிரிச்சா எவ்வளோ? 4. ஏயின் நாலாம் அடுக்கு. இப்ப ரெண்டும் வேற வேற ஸ்டெப்ல மாதிரி சுருக்கிக்கிட்டு ஒன்னா போய்க்கிட்டு. ரைட்? இப்ப பாருங்க, 81க்கு வர்க்கமூலம் எடுத்த அப்படி இது முழுவதும் வர்க்கம் தானே. இப்ப ரெண்டுக்கும் தனித்தனியா வர்க்கமூலம் கொடுத்துருப்பாங்க. அப்ப 81 வெளியே வந்து எத்தனையா வரும்? 9. 10,000 வெளியே வந்து எத்தனையா வரும்? 100. சரியா? தர ஏயின் நாலாம் அடுக்கு. அப்ப இதை சுருக்கி எப்படி கொடுக்கலாம்? 9 ஏயின் நாலாம் அடுக்கு அதன் கீழ் 100. அவ்வளவுதான். இதை சுருக்குனா ஒரு சின்னதாக வந்து மார்க் பண்ணி.